வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல், கழுகை வாகனமாக கொண்ட சனீஸ்வரர். சனி பகவானின் பாதிப்பு பற்றியும், சனி பகவான் ஏன் கழுகை வாகனமாக கொண்டிருக்கிறார்? அவருடைய வாகனம் காகம்தான். ஆனால் ஒரு கோவிலில் மட்டும் கழுகை வாகனமாக கொண்டிருக்கிறார். சனி பகவானின் பாதிப்பு எல்லா ராசியிலும் சனி பகவான் பாதிப்பு வந்து போகும், எல்லா ராசியும் வந்து போகும். அந்த பாதிப்பிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்றால் சனி பகவான் தாக்கம் ஏற்படும் பொழுது எள்ளு இருக்கு இல்லைங்களா, கருப்பு எள்ளு, அந்த எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு, அதனால் ஆன உணவு பண்டங்கள், இனிப்பு பண்டங்கள், உணவு இனிப்பு பண்டங்கள், இதை நம்ம சனி பகவான் கோவிலில் போய் சனீஸ்வரருக்கு நம்ம அதை வச்சு வழிபாடு செய்யலாம்.
தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவன் கோவில்களில் 34வது திருத்தலமாகவும் தேர் வடிவில் அமைந்த கோயில் கடலூர் மாவட்டத்தில் காட்டு மன்னார்குடி அருகே உள்ள மேல கடம்பூரில் இருக்கின்ற அருள்மிகு அமிர்தேஸ்வரர் திருக்கோவில் தான்.
நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, அப்புறம் கருப்பு எள்ளு மூட்டையில் கட்டுவாங்க, கட்டிட்டு கருப்பு துணியில் கருப்பு எள்ளு வச்சு கட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது. இந்த மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவான் கோவிலில் போய் நம் தரிசனம் பண்ணி இந்த வழிபாடை மேற்கொண்டால் சனி பகவான் உள்ளம் மகிழ்ந்து அரசனுக்கு உரிய செல்வாக்கை கொடுப்பார்.
சனீஸ்வரன் கழுகு வாகனத்தில் காட்சி தருகிறார் அந்த திருக்கோவிலூர்ல.
அவருடைய தாக்கம் கட்டுப்படும் என்று சொல்லப்படுகின்றது.
ராமாயண காலத்திற்கு முற்பட்ட இந்த கோயில் ஆரம்ப காலத்தில் சனி பகவானுக்கு கழுகுதான் வாகனமாக இருந்தபடியால் இன்று வரை அங்கு மட்டும் காகத்திற்கு பதிலாக கழுகு வாகனமாக இருப்பதாக கூறப்படுகிறது.
சனி பகவான் கழுகை வாகனமாக கொண்டிருப்பதற்கு ஒரு சிறப்பு உண்டு. தேவார பாடல் பெற்ற 274 சிவன் கோவில்களில் 34வது திருத்தலமாகவும் தேர் வடிவிலும் அமைந்த
நவகிரகங்களில் ஒவ்வொன்றும் தங்களுக்கு உரிய நாள்ல இந்த சிவன் கோவில சிவபெருமானை வழிபட்டு செல்வது வழக்கம்.
கோவில் கடலூர் மாவட்டத்தில் இருக்கு.
அந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி சிவபெருமானுக்கு அதற்கு உகந்த வண்ண வங்கிகளை அணிவித்து வழிபாடு செய்வாங்க.
கடலூர் மாவட்டத்தில் காட்டு மன்னார்குடி அருகே உள்ள மேல கடம்பூரில் இருக்கின்ற அருள்மிகு மேல கடம்பூரில் இருக்கின்ற அருள்மிகு அமிர்தேஸ்வரர் கோவில் இருக்கு.
இங்கே ஸ்ரீ அன்னை பார்வதியை வித்ய ஜோதி நாயகி என்று அழைக்கிறார்கள். இந்த பெயருக்கேற்ப காலையை வீணை ஏந்தி சரஸ்வதியாகவும், உச்சி காலத்தில் யானையுடன் லக்ஷ்மியாகவும், மாலை சூலாயுதத்துடன் துர்க்கையாகவும் ஸ்ரீ அன்னை காட்சி தருகின்றார்.
இந்த திருக்கோவில்ல சனீஸ்வர பகவான் கழுகை வாகனமாக கொண்டு காட்சி அளிக்கின்றார். ராமாயண காலத்துல முற்பட்டது இந்த திருக்கோவில்.
ரிஷப தாண்டவ மூர்த்தி இத்தலத்தில் தான் நந்தி மீது நடனமாடுவதாக ஐதீகம்.
ஆரம்ப காலத்தில் சனி பகவானுக்கு கழுகு தான் வாகனமாக இருந்தபடியால் இன்று வரை இங்கு கழுகு காகத்திற்கு பதிலாக கழுகு வாகனமாக இருக்கின்றது.
இந்திரனின் தாய் அதித்தி தினந்தோறும் இந்த சிவபெருமானை இங்கு வந்து வழிபடுவது வழக்கம். அதற்காக இந்திரன் இந்த கோவிலை தேவலோகத்திற்கு எடுத்து செல்லலாம் என்று முற்பட்டார்.
நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் இந்த திருக்கோவிலுக்குள்ள வந்து ஸ்ரீ சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க.
இதனால் சிவன் என்ன செஞ்சாருன்னா, இந்திரனிடம் சொல்கிறார், உன் தாய் வந்து இங்கு வழிபடுவதற்கு பதில் நீ தினமும் வந்து இங்கே வழிபடலாமே என்று சிவபெருமான் கூறி இந்திரனின் கர்வத்தை ஒடுக்கினார்.
அது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அத்தனை கிரகங்களும் ஒவ்வொரு நாள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த கிரகத்திற்குரிய ஆடை அலங்காரங்கள் சிவபெருமானுக்கு செய்யப்படுகின்றது.
மேலும் உனது தாய் அதிதிக்கு பதிலாக நீ தினமும் இங்கு வந்து என்னை வழிபட வேண்டினார்.
என்ன கலர் ஒவ்வொரு கிரகத்துக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த கலர் துணியால் அவர் வந்து அணிவித்து அவர் அன்னைக்கு வந்து வரும் கிரகம் வழிபாட்டுக்கு கிரகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகம் வந்து வழிபாடு செய்வாங்க.
அதன்படியே இந்திரனும் செய்தான். இங்கு வந்து சிவபெருமானை தரிசிப்பவர்களுக்கு அனைத்து சிவபெருமான் அனைத்து வளமும் கொடுக்கின்றார். சிவபெருமான் அனைத்து வளமும் கொடுக்கின்றார். இந்திரன் கர்வத்தை ஒடுக்கிய சிவபெருமான் இத்திருக்கோவிலூரிலே இருப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுகின்றது.
அந்த கிரகத்திற்கு அருள் பாவிப்பாங்க. இங்கே ஸ்ரீ அன்னை பார்வதி தேவி வந்து வித்ய ஜோதி நாயகி என்று அழைக்கப்படுகின்றார். ஏன் அந்த மாதிரி அழைக்கப்படுகின்றார்னா, அந்த பெயருக்கேற்ப காலையில் வந்து அவங்க வந்து ஸ்ரீ பார்வதி தேவி வந்து வீணை கையில் ஏந்தி சரஸ்வதியாக அருள் பாவிப்பாங்க. உச்சி காலத்தில் யானையுடன் லக்ஷ்மியாகவும், மாலை நேரத்தில் சூலாயுதத்துடன் துர்க்கையாகவும் ஸ்ரீ அன்னை
பார்வதி தேவி காட்சி தருகின்றார்கள். இந்திரனின் தாய் வந்து அதிதித்தி தினந்தோறும் இங்கு வந்து சிவபெருமானை வணங்கி வருவது வழக்கமாக கொண்டிருந்தாங்க. அதனால் இந்திரன் என்ன செய்கிறாங்க, தான் தாய் தினக்கும் ஏன் சிவனை தேடி போகணும், அந்த தேவலோகத்திற்கே அந்த கோவிலை தூக்கி கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் நினைக்கிறாரு. இங்கேயே தான் இருக்க விரும்புவதாகவும் சிவன் கிட்ட சொல்லும்போது சிவன் பெருமான் சொல்றாரு, நான் எங்கும் வரவில்லை, எனக்கு
நான் இங்கே தான் இருக்க விரும்புவதாக சிவபெருமான் வந்து இந்திரனிடம் கூறினார்.
இருக்க விரும்புவதாக சிவபெருமான் வந்து.
இதனால் இந்திரனுடைய கர்வம் அழிந்தது. மேலும் உனது தாய் அதிதிக்கு பதிலாக நீயே இங்கு வந்து தினமும் என்னை வழிபட்டு செல் என்று சிவபெருமான் தெரிவித்ததாக வரலாறு கூறுகின்றது. இங்கு வந்து சிவபெருமானை தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் சிவபெருமான் வளத்தையும் செல்வத்தையும் கிடைக்க அருள் பாவிப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த திருக்கோவிலுக்கு போனீங்கன்னா சிவபெருமானையும் சனீஸ்வரரையும் நீங்கள் வந்து வழிபாடு செய்து வருவது சிறப்பு. அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னை பார்வதியின் சரஸ்வதியாகவும் ஸ்ரீ சரஸ்வதியாகவும் ஸ்ரீ லக்ஷ்மியாகவும் ஸ்ரீ துர்க்கையாகவும் இங்கு அருள் பாவிக்கின்றார்கள். அவர்களையும் நாம் தரிசனம் செய்வது சிறப்பு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். நன்றி.